அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS channel பார்க்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். இன்றைய ஆன்மீக பயணம் எந்த பக்கம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம், நம்ம திருவண்ணாமலையோட மாவட்டத்தோட பார்டர் இந்த இடம். ஒரு அம்பாள் ஆலயத்துக்கு தான் போகிறோம். ரொம்ப கரடுமுரடான பயணம், ரொம்ப சிரமப்பட்டு மலை வழியில் பயணத்தை தொடங்கணும். அந்த அம்பாள் பார்த்திங்கன்னா இவங்களோட பேர் வந்து ஊற்றுக்குட்டை அம்மன். அதாவது இந்த ஊர், இந்த கிராமத்தோட பேர் பார்த்திங்கன்னா கல்பட்டு கிராமம், கீழ்கல்பட்டுன்னு சொல்கிறாங்க. ஜவ்வாது மலை தொடரை வந்து இந்த பக்கம், ஜவ்வாது மலை தொடர் வந்து இந்த பக்கம் தொடங்குது. தம்மட்டன் கோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையோட பேர். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்திங்கன்னா, மக்களோட நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சுயம்புவாக உருவான நீர் ஊற்று. அம்பாள் வந்து இங்கே வந்து நீர் ஊற்று வடிவில் வந்திருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ ஊற்றுக்குட்டை அம்மன். அதாவது இவங்க நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா ஊத்துக்கோட்டை அம்மன்றது எல்லாரும் சொல்கிறாங்க. அம்பாள் வந்து இந்த இடத்துல தென்பட்டு 63 ஆண்டுகள் ஆகுது. பாருங்கள், ஆஞ்சநேயரோட தரிசனம் நாங்கள் மலை ஏறும்போதே கிடச்சிது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ நம்ம உயரத்தில் இருந்து இருக்கும் பாருங்கள். ரொம்ப சிரமப்பட்டு மேலே ஏறிச்சு. இன்னும் ரோடு சாலை வசதிகள்லாம் இன்னும் செய்யலை. கொஞ்சம் நின்று நின்று மலை பயணம் தொடங்கணும். எப்படியாவது வந்து மக்களுக்கு வந்து இந்த தெரியாத இடத்த வந்து தெரியாத கோவில்களை வந்து நம்ம மக்களுக்கு சென்றடையணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் வந்து நம்ம இந்த பயணத்தை தொகுத்து வழங்குகிறோம். வேலூர்லேருந்து சுமார் ஒரு 30 கிலோமீட்டர் வந்து இந்த இடம் இருக்குது. ஒரு 10 மணி வாக்கில் நான் அங்கே அந்த இடத்துக்கு நான் போய் சேர்ந்தேன். ரொம்ப அற்புதமான இயற்கை, ரம்மியமான இயற்கை காட்சி.
ரொம்ப உயரத்தில் போயிட்டே இருந்தோம். அப்போ தான் வந்து அங்கே ஒரு படி வந்து தெரிஞ்சது. ஓரளவுக்கு ஆலயத்தை நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த படியெல்லாம் கூட கொஞ்சம் ரொம்ப சிதறலம் அடைஞ்சிருக்குது. இன்னும் இவங்க வந்து இதுக்கான பணிகளை இன்னும் தொடங்கலை. போகும்போது பார்த்திங்கன்னா அம்மனோட பாட்டு வந்து அந்த கோவிலில் ஒலிச்சிட்டு இருந்தது. இவங்க ரொம்ப ஒரு மலை பள்ளத்தாக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏதோ ஒரு குகை கிட்ட போகிற மாதிரி ஒரு இதாக இருந்தது. ஒரே ஒருத்தர் மட்டும் அங்கே பிரசாதம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். போயிட்டு இப்போ இதான் வந்து அம்பாளோட கோவில். மேலே வந்த பிறகு தான் இதே நான் வந்து உங்களுக்கு நிறைய எடிட் பண்ணி போட்டிருக்கிறேன். ரொம்ப தூர பயணம் கீழேருந்து மலையை சென்றடைகிறதுக்கு. அம்பாள் வந்து ஒரு சிம்பிளான கோவில் தான். கோபுரம் எல்லாமே இருக்குது. 63 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்பாள் வந்து ஒரு பெரியவரோட கண்ணில் வந்து தென்பட்டிருக்காங்க. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மலையில் இருக்கும்போது இப்போ பாருங்கள், ஸ்ரீ ஊற்றுக்குட்டை அம்மன் புற்றுக்கு செல்லும் வழி. இங்கே வந்து ஒரு பெரிய புத்து இருக்குது. அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த புத்துன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த ஆலயத்தோட என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, இந்த மிலிட்ரிக்கு ஆர்மிக்கு போகிறவங்க, வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் இங்கே வந்துட்டு பிரார்த்தனை வச்சுட்டு போனாங்கன்னா நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து வழிகள்லாம் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், புத்துக்குன்னு வந்து தனி பூஜைகள்லாம் சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேரம் இப்போ வந்து ஒரு 11 மணி ஆகிடுச்சு நாங்கள் மேலே வர்றதுக்கு. இந்த கோவில் மலையத்திலேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம உயரத்தில் வந்திருக்கோன்னுட்டு. இந்த ஸ்ரீ அருள்மிகு ஊற்றுக்கோட்டை அம்மன் ஆலயத்தை வந்து ரொம்ப பழமையான ஆலயம்.
பசங்கள்லாம் அங்கே இருந்தாங்க. இவங்க வந்து ஆலயத்துக்கு பாருங்கள், ஆஞ்சநேயர் நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் இருந்தாங்க அங்கே. பிரசாத நேரத்துக்கு வந்து அவங்க வந்துடுவாங்களாம். அந்த ஐயா பெரியவர் தான் வந்து அங்கே பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறாரு. அம்பாள் ஸ்ரீ ஊற்றுக்கோட்டை அம்மன் இவங்க தான். பிரார்த்தனை பண்ணிங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இவங்களை பார்க்குறதே ரொம்ப சிரமப்பட்டு மேலே ஏறி வந்ததாக இருந்தது. மேலே ஏறி வந்து அம்மன் பார்த்த உடனே அந்த கஷ்டம்லாம் வந்து பனி போல் விலகிடுச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு ரம்மியமான இடம். வந்து ஒரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்த உடனே அந்த மன நல்ல பிரார்த்தனைகள்லாம் எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. விசேஷ நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளி, ஞாயிறில் வந்து இருப்பாங்க. அம்பாளோட ஆர்த்தி பாருங்கள், நல்லா வேண்டிக்கோங்க. சாமி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கேஜி ராமசாமி.
கேஜி ராமசாமி பூசாரி.
பூசாரி.
எந்த ஊருங்க இது?
கல்பட்டு. கல்பட்டுன்னு போட்டு.
கல்பட்டு. அம்பாள் பேர்?
ஊத்துக்கோட்டை மாரியம்மன்.
ஊற்றுக்கோட்டை மாரியம்மன். எந்த வருஷத்துல இருந்து எங்கே இருக்கிறாங்க?
1960, 1960.
1960இல் யார் பார்த்ததுங்க முதல் முதல்ல?
அப்பா கோவிந்தராஜ் கவுண்டர்.
கோவிந்தராஜ் கவுண்டர்ன்றவர் பார்த்தாரு. இது எப்படி தென்பட்டது?
அதாவது வந்து பசுமாடு ஓட்டின்னு வந்தாங்க. வரும்போது அங்கே வந்து இந்த புல்லு பூண்டுங்கெல்லாம் முளைச்சின்னு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்னடா இது இந்த மாதிரி இருக்குதுடான்னு சொல்லிட்டு சாயந்தரம் 5 மணி அந்நேரத்துக்கு கோரில் குத்துனாங்க. கோரில் குத்துன உடனே அது என்ன ஆச்சு அப்படின்னா ஜனம் அப்படியே கொந்தளிச்சு வந்துச்சு. உடனே எதிர்க்க ஒரு ஆள் கூப்பிட்டாரு. எதிர்க்க ஒரு ஆள் வந்தார். அவர் தான் மிச்சமெல்லாம் காலமாயிட்டார். அவர் வந்து பார்த்தாரு, டேப்பா பேரா வா, தினம் ஒரு அதிசயம் பார்த்தேன்டாப்பா வாடாப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே அவர் வந்து பார்த்துட்டு அவர் வரத்துக்குள்ள தண்ணி வேகமாக அந்த பழம் விழுந்து போச்சு. அப்புறம் என்ன தாத்தா இந்த மாதிரி இருக்குதுன்னா, அந்த ஆள் வாரி வாரி அப்படியே சாப்பிட்டுனே இருந்தார். அப்புறம் அந்த ஆள் கூட்டம் சேர்த்துட்டு நல்லா ரவுண்டாக வச்சுக்கிட்டு தண்ணி தேக்க வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சித்ரா பருவம் அன்றைக்கி தான்.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்துருக்குறாங்க.
சித்ரா பருவம் வேலூர் பசு பண்டிகை அன்னைக்கு. அப்புறம் வந்து நல்லா நிலா காயுது, எல்லாரும் கூப்பிட்டாங்க. எங்கள் அப்பா கூப்பிட்ட உடனே இந்த மாதிரி கண்டேன், அந்த மாதிரி பார்த்தேன், அது எனக்கு ஒன்றும் புரியல ஏன்னா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. பேசி எல்லாரும் சொன்னாங்க. உடனே என்ன பண்ணாங்க, பொழுது வந்து தேங்காய் வெத்தலை பாக்கு கற்பூரம் எல்லாம் வந்து எல்லாம் ஒரு 50 பேர் இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்தாங்க. பார்க்கறதுக்குள்ள அவங்க கரை போட்டிருந்தாங்க பாரு, அந்த கரையை உடஞ்சிக்கின்னு தண்ணி கீழே இறங்கி இறங்கி போயின்னே இருக்குது.
கீழே மலையிலேருந்து கீழே இறங்குது.
அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க, உடனே தான் கடப்பாரை கிடப்பாரை எடுத்துன்னு வந்தாங்க இல்லையா, கற்பூரம் தீபாராதனை பண்ணிட்டு தேங்காய் தீபாராதனை பண்ணிட்டு தேங்காய்லாம் உடச்சி முடிச்சுட்டு அது மட்டும் ரவுண்டாக கரையை அகலப்படுத்தி அப்புறம் விட்டாங்க. அப்புறம் வரவங்கெல்லாம் டம்ளரில் மொண்டு மொண்டு கொடுத்தாங்க. அதில் இருந்து எந்த வியாதி யார் வந்தாலும் நோய் நொடி வந்தாலும் எல்லாம் நிவாரணம் பண்ணி இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னடா இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆள் குறி வச்சாங்க. அந்த ஆளுக்கிட்ட போய் குறி வச்சாங்க. குறி வச்ச பிறகு அவர் அது என்ன, அந்த அம்மா என்ன சொன்னுச்சு, இந்த மாதிரி ராபா நான் வந்து ஊர் விட்டு ஊர் போயிருந்தேன், அங்கே எனக்கு சகிக்க முடியல, அதனால் வந்து நம்ம இருந்த இடமே நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டு ஒரு கானகத்தில் வந்து வட்ட பாறை மீது ஒரு குடிசை போட்டுக்கின்னு உட்காந்துருந்தேன். இப்படியே உட்காருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிச்சி எப்படி நம்மளை கோரிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஜலத்தை உண்டாக்கினேன். எத்தனையோ பேர் வந்தான் போனான் கொண்டான், என்னை மேய்ச்சின்னு கூட போனாங்க. எனக்கு தகுந்த பாலம் காப்படல, ஏதோ அந்தி போயதில் நாற்கால் வாகனம் ஓட்டின்னு வந்தான்டா. வரும்போது நான் கணக்கு போட்டேன், இவன் தான் நம்மளை வச்சு கோரிப்பான், வேறு யாரும் கோரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கண்ணில் தெரிமிச்சேன்டா. உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு வந்து நான் தான்டா ஊத்துக்கோட்டை மாரியம்மன்.
ஊற்றுக்கோட்டை மாரியம்மன்.
என்னை வச்சு கோரிங்க, நான் மக்களை எல்லாரையும் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி வச்சு, சரி எங்கே வச்சு நாங்கள் கோரிக்கிட்டோம், எனக்கு நேராக 3 வகை மரம் இருக்கும் பாருடா, அந்த மரத்தாண்ட என்ன என்னை வச்சு கோரிங்க அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துச்சு. வாக்கு கொடுத்ததுலேருந்து அதுலேருந்து தான் இன்னி வரையிலும் செஞ்சுக்கிறோம். எங்கள் குடும்பத்தார் தான் செய்கிறோம், வேறு யாரும் கிடையாது. இது அதிலேருந்து முதல்ல எங்கள் பெரியப்பா, ரெண்டாவது எங்கள் அப்பா, அப்புறம் மூணாவது எங்கள் பெரியப்பா, ரெண்டாவது ரெண்டு சித்தப்பாரு, அப்புறம் நான் பரம்பரை பரம்பரை அப்படி செஞ்சுக்கின்னு ஏதோ அந்த அம்மா புண்ணியத்தில்.
கோவில் திறந்திருக்கிற நேரம் எந்த நேரம் சாமி? எந்த நேரம் திறந்துருக்குது?
கோயில் வந்து 9 மணிக்கு திறப்பேன். அது 9 மணிக்கு திறந்து 5 மணி வரையிலும் இருப்பேன்.
விசேஷ நாட்கள்லாம் என்னென்ன விசேஷம் பண்ணுறீங்க? அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் செய்கிறீங்களா?
எல்லாம் ஏதோ இந்த செய்வோம், அப்படி தான் செய்வோம்.
சரி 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 சரி.
வைகாசி மாதம் திருவிழா பண்ணுவோம்.
ம், வைகாசி மாதம். ஆ, சரி சரி சரி.
3 நாள் திருவிழா.
3 நாள், 3 நாள் திருவிழா.
3 நாள் மாரியம்மன் செவ்வாய்க்கிழமை தினம் வந்து மாரியம்மன் தண்டு மாரிக்கு கூழ் ஊற்றுவோம்.
ம் ம் ம்.
அன்றைக்கி ராவு வந்து காப்பு கட்டுவோம்.
ம்.
பிறகு வந்து 3:30க்கு கரம் ஊரை சுற்றணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை சாயந்தரம் திருவிழா பண்ணிட்டு சாயந்தரம்
சரி சரி. அந்த குளத்தை பார்க்கலாமா? பின்பக்கமாக இந்த அம்பாளுக்கு பின்னாடி இருக்கிறாங்க.
ஆ ஆ அதான் அதான் ஜலம்.
ஜலம் வந்து அங்கே பின்னாடி இருக்குது.
அங்கே தான் ஆரம்பிச்சது.
நோயோடு வரவங்கெல்லாம் அந்த ஜலத்தை இது பண்ணுறதுனால நல்லா ஆயிடுறாங்க.
நல்லா ஜலத்தை கொடுத்தோம்.
அதுதான் வந்து ஐதீகம்.
ஏதோ நோய் நொடி வந்தவங்களுக்கு நோய் நொடி வந்து சாமி என்ன பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜலத்தை எடுத்து கொடுத்தோன்னா அப்புறம் அந்த அந்த வியாதியெலாம் நல்லா ஆகிப்போடும்.
சரி சரி சரி. சரி, அந்த இது பார்க்கலாம், பார்க்கலாம் சாமி, நம்ம பார்க்கலாம் வாங்க.
அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பலிக்குது, எந்த குறையும் இல்லை.
ம் ம். வேண்டுதெல்லாம் பலிக்குது. நல்லது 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 நல்லது. வாங்க பார்க்கலாம், அந்த இடத்த பார்க்கலாம். ம். பேசுங்க சாமி. இதுதானே சாமி? இதுதான் அந்த குளமா?
அதுதான் அதான் அதான் இந்த முதல்ல இங்கே தான் ஆரம்பிச்சது ஜலம்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் வந்து எப்பவுமே இருக்குது.
ஓ, எப்பவும் இருக்குது. ஆ
நோய் நொடிக்காரெல்லாம் வந்தாங்கன்னா இந்த ஜலத்தை கொடுத்த பிறகு அவங்க சாப்பிட்ட பிறகு நல்லா ஆகி போய்டும்.
ஆ ஆ ஆ.
எந்த குறையும் கிடையாது.
மூலஸ்தானத்துக்கு பின் பக்கத்தில் இருக்கிறாங்க.
மூலஸ்தானத்துக்கு பின் பக்கம்.
ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி, எல்லாரும் வந்து பயனடையணும்.
ஆமாம், எல்லா ஜனமும் வந்து இப்போ கேட்பாங்க, மொண்டு கொடுப்பேன்.
ம்.
சாப்பிட்டு எல்லாம் பயனடைவாங்க, எந்த குறையும் வராது. நோய் நொடிலாம் எல்லாம் காப்பாற்றி கொடுப்பா, எந்த தகராறும் வராது.
நல்லது.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பா ஊற்றுக்கோட்டை மாரியம்மா.
ஆமாம், எந்த ஊருமா நீங்கள்?
நாங்கள் நஞ்சுகுண்டாபுரம்.
நஞ்சுகுண்டாபுரம். என்ன எத்தனை வருஷமாக வந்துன்னுக்குறீங்க அம்பாள்?
நாங்கள் மாதத்துக்கு ஒரு வீடு வருவோம், 2 மாதத்துக்கு ஒரு வீடு வருவோம்.
மாதத்துக்கு ஒரு முறை வரீங்க. ரைட்டு. எல்லாம் வேண்டுதெல்லாம் பலிக்குதா?
ஆ.
தம்பி என்ன பண்ணுறம்மா? வாங்க வாங்க. என்ன படிக்கிறீங்க?
BA economics.
BA economics, very good. நஞ்சுகுண்டாபுரமா?
ஆ, Nanjundapuram.
எந்த காலேஜ் படிக்கிறீங்க?
Tourist college.
Very good. நல்லா சாமிகிட்ட வேண்டிக்கிட்டீங்களா?
Ah, third year.
எந்த year? Very good, very good. வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்கள். Right, thank you.
இவர் இந்த தம்பி தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர். இவர் பேர் குமார். இவர் தான் வந்து நம்மளோட கமெண்ட்ஸில் வந்து அவரோட ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு அற்புதம் இருக்குது, வந்து எடுங்கன்னு சொல்லிட்டு உதவி பண்ணார். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் இடத்துல இருக்கிற அதிசயங்களை நீங்கள் அனுப்புனீங்கன்னா வந்து நம்ம எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். பல விஷயங்களை வந்து நம்ம பல பேருக்கு சென்றடையணுன்ற நம்ம நல்ல நோக்கம்தான். மீண்டும் அடுத்த காணொளியில் வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ந்து பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உங்கள் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.